கீழக்கரையில் டுவின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் சங்கம் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. எழுபத்து ஏழாவது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு கீழக்கரையில் டுவின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் சங்கம், ராமநாதபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய அமைப்புகளின் சார்பில் கீழக்கரை அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் சங்கத் தலைவர் எம் நசுருதீன் தலைமை தாங்கினார். இரத்த தான முகாமை கீழக்கரை காவல் ஆய்வாளர் பத்மநாபன் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு ஐம்பத்தெட்டு நபர்கள் இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்த அனைவருக்கும் ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் சார்பாக விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கீழக்கரை நகர்மன்ற தலைவர் செஹனாஸ் ஆபிதா, நகர்மன்ற துணைத் தலைவர் ஹமீது சுல்தான், தமிழக முஸ்லிம் ஜமாத் மாநில தலைவர் எம் எஸ் முத்துரகுமான், கீழக்கரை அரசு மருத்துவமனை doctor Ameerkhan, F N S residency Basheerdeen, Muhaideeniyah school தலைமை ஆசிரியர் சகோதரி Aswath Ibrahim Umma, best construction engineer Naseerkhan, Ramanathapuram மாவட்ட வழக்கறிஞர் சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் சங்கத்தின் பொருளாளர் அசாருதீன் நன்றி கூறினார்.
குடியரசு தின விழாவில் அதுவும் இந்த கீழக்கரையை பொறுத்தவரை ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்கள் சங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாமிற்கு கலந்து கொண்டு சிறப்பிப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் என்ன ஒரு சந்தோஷம் என்றால், அனைவரும் அனைத்து மக்களும் சமத்துவமாக இன்று இந்த இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு அது சிறப்பு விருந்தினராக நமது கீழக்கரை வைஸ் சேர்மன் அவர்களும் மற்றும் கீழக்கரை அனைத்து பெரியோர்களும் அனைத்து மக்கள் சமுதாய மக்களும் கலந்து கொண்டு சிறப்பிப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதேபோல் அனைத்து நிகழ்ச்சிகளுமே நான் வந்து எல்லா விசேஷங்களுமே நிகழ்ச்சியுமே பார்க்குறேன். எல்லாமே ஒரு ஒற்றுமையுடன் இங்கே நம்ம கீழக்கரையை பொறுத்தவரை வந்து எல்லா நிகழ்ச்சியுமே கலந்து கொண்டு கொண்டு சிறப்பிக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அன்பை மட்டுமே வந்து விதைக்கிறார்கள். அதனால் எங்கள் காவல்துறையில் சில வேலைகள் வந்து குற்றங்களை தடுப்பதற்கும் இது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்கிறது. ஏன்னா அன்பு ஒன்றே வந்து நமது மனதில் நிற்கும். எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருவர் என்ன என்ன பண்ணலாம், பாதுகாப்பாக இருக்கலாமே தவிர அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்பதில் மிக கவனமாக இந்த நம்ம கீழக்கரை மக்கள் திகழ்கிறார்கள். அதுக்கு உறுதுணையாக நம்ம ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் எப்போ ஃபோன் பண்ணாலும், எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும், ஆக்சிடென்ட் நடந்தாலும் உடனேக்கு உடனே வந்து அவங்கள வந்து அதிவிரைவாக எடுத்துக்கொண்டு போய் நம்ம மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்து அவர்களை காப்பாற்றுகிறார்கள். அது அவங்களுக்கு மறுபடியும் ஒரு சிறப்பான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கலந்து நமக்கு வாய்ப்பளித்த நமது ட்வின்ஸ் ஆம்புலன்ஸ் நண்பர்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி.